இன்னைக்கு எத்தனை பேர் சொல்கிறீங்க, ஐயோ மனசில் துக்கம் துக்கம் துக்கம், சமாதானமே இல்லை. இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னைக்கு கண்ணீரில் இருக்கிறாங்க, சமாதானமே இல்லை. There is no peace at all. குடும்பத்தில் பிரிவினை, கசப்பு. நீங்கள் எவ்வளோ தூரம் உறுதியாக பற்றி கொண்டிருக்கீங்க ஆண்டவரை? எனக்கு யாரும் இல்லைன்னு அழுது கொண்டிருக்கிறீர்கள். இல்லை பிரியமானவர்களே, அந்த காரியெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார். வியாதி எல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார். வியாதி வரும், பலவீனம் வரும், இடுப்பு வலி வரும், முதுகு வலி வரும், எல்லாம் வரும். ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் எனக்கு எத்தனை சந்தோஷம் தெரியுமா? கர்த்தர் தாமே தம்முடைய வார்த்தைகளினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான சாட்சி ஒன்றை கேட்கப் போகிறோம். அந்த சாட்சியிலே அந்த சகோதரிக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை முதிர் வயதில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் பெற்றுக்கொள்வீர்களாக. இந்த சகோதரியின் பெயர் விஜயா. இவர்கள் மதுரையிலிருந்து தன்னுடைய சாட்சியை அனுப்பி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், முதிர் வயதிலும் கனி, இதுதான் முக்கியமான காரியம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முதிர் வயதில் கனி கொடுக்கிற வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். முடியுமா? Is it possible? நானே ஒரு உதாரணம். எண்பத்தி ஆறு வயதில் ஆண்டவர் தம்முடைய கிருபையினால் நிரப்பி தம்முடைய ஊழியக்காரியாக இன்று வரை உபயோகித்து வருகிறார். அதே கிருபையை ஒவ்வொரு கொடுப்பார், வித்தியாசமே கிடையாது. ஆண்டவர் பட்சபாதமே கிடையாது. இந்த அம்மா எப்படி முதிர் வயதில் கனி தந்தார்கள் என்றால், அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நம்ம வேத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அதில் ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே என்ன வாசிக்கிறோம்? அந்த தீமோத்தேயு என்ற சீஷனுடைய பாட்டி லோவிசாள், தாய் ஐனிக்கேயாள், இந்த ரெண்டு பேரும் பக்தி உள்ளவங்க, தாயும் பாட்டியும். அதனால் இந்த பேரனை அவ்வளோ அந்த பாட்டியம்மா பக்திக்குரிய வளரில் வளர்த்தாங்களாம். அதே போல தான் தாயும் பாருங்கள், குடும்பத்தில் தாய் த பாட்டி மற்ற எல்லா பெரிய ஒவ்வொருத்தரும் முக்கியம். அப்படித்தான் இந்த அம்மாவுக்கு உதவி செய்து அவர்களை கர்த்தருக்குள் வளர்த்த ஒரு குடும்பம். அதே போல் அது நிமித்தமாக அவர்களுக்கு சின்ன வயதிலிருந்தே ஆண்டவர் மேலே அன்பை ஊட்டி வளர்த்தார்கள். சாமுவேல் பார்த்தீங்களா? வேத புஸ்தகத்தில் படித்து பார்த்துருக்கீங்களா? சாமுவேல் புத்தகத்தை படித்து பாருங்கள். சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே ஆண்டவர் அவனை தேடி வர்றார். ஏனென்றால் அவன் ஆண்டவர் ஊழியத்தை பக்தியாக சின்ன குழந்தையிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டான். அம்மாவை கொண்டு வந்து ஊழியம் செய்ய அர்ப்பணிச்சிட்டாங்க. அவனும் அதை அர்ப்பணிப்போடு ஏற்றுக்கொண்டான் சின்ன வயதிலே. ஆனால் என்ன செய்தான்? ஆண்டவரை தேடலை, தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்போ ஆண்டவர் அவனை தேடி வந்தார். இதான் ஆண்டவருடைய அன்பு, உங்களை தேடி வருகிற ஆண்டவருடைய அன்பு. அந்த சாமுவேலை தேடி வந்து சாமுவேலோட பேசுகிறார்.
இன்றைக்கு எத்தனை பேர் சாமுவேலை போல பேசுகிற அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்கள்? எனக்கு அந்த அனுபவத்தை பல முறை கொடுத்திருக்கிறார், இன்று வரை கொடுத்திருக்கிறார். என்று கணவர் இறந்த பிறகு ஒரு வருடம் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார், என்னை வழி நடத்தினார். இன்றைக்கும் ஆண்டவர் பேசுகிற தேவன். அப்படித்தான் இந்த சிஸ்டர் விஜயாவையும் ஆண்டவர் வழி நடத்தி அவரோ ஆண்டவரோடு பேசி ஆண்டவரோடு இணைத்து, அதன் பிறகு பாருங்கள், ஏற்ற சமயத்தில் ஆண்டவரை அறிகிற அறிவினால் நிரப்பி ஆண்டவருடைய காரியங்களை ஈடுபாடு கொண்டு ஆண்டவர் கொடுத்த கிருபையினால் முதிர் வயதிலும் கனி தருகிறவர்களாக இருக்கிறார். இன்றைக்கி எத்தனை பேர் முதிர் வயதில் ஐயோ எனக்கு வலிக்குதே, எனக்கு அது பண்ணுதே, இது பண்ணுதே, என்னை யாரும் கவனிக்கலையே, எனக்கு யாரும் இல்லையேன்னு அழுது கொண்டிருக்கிறீர்கள். இல்லை பிரியமானவர்களே, அந்த காரியெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார். வியாதியெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார். வியாதி வரும், பலவீனம் வரும், இடுப்பு வலி வரும், முதுகு வலி வரும், எல்லாம் வரும். ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இதுதான் நானும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிற காரியம். இந்த விஜயா சிஸ்டரும் அப்படித்தான் பாருங்கள், அவருடைய சாட்சியை கேட்க போகிறோம். அந்த சாட்சியில் அழகாக அவர்கள் விவரித்து சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் விசேஷமாக வயதானவர்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோடு உங்களை அர்ப்பணிப்பீர்களா?
என்னுடைய பேர் விஜயா. எனக்கு மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்க. மூணு பிள்ளைகள் திருமணம் ஆயிடுச்சு. மூணு பேருக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு ரெண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் நடந்து கொள்ளு பேரம்பேத்திலாம் இருக்கிறாங்க. நான் ஆண்டவர் அறியாத குடும்பத்தெல்லாம் பிறந்து வளர்ந்து இருந்தாலும் கூட ஆண்டவரை பற்றி உள்ள தாகமானது அதிகமாகிக்கொண்டே வந்தது. நான் மூன்று வயதிலிருந்தே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். நான் அவரை தெரிஞ்சுக்கிடலை, அவர் என்னை தெரிந்து கொண்டார். அதனால தான் அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்நிய தேவனை சேவித்ததே கிடையாது. ஒரு சின்ன இன்டர்வல் டைம் விட்டால் கூட கொஞ்ச நேரத்தில் நான் சின்ன சிலுவை உண்டு பண்ணி அந்த பக்கத்தில் அந்த இடையில டைம் கொடுத்தா கூட அந்த ஒர்ஷிப் பண்ணுறது பழக்கம். சிறு வயதிலேருந்தே பாடுவதில் ரொம்ப இஷ்டம். என்னுடைய பாட்டி அம்மாலாம் சீக்கிரட் கிறிஸ்டின்ஸாக இருப்பாங்க. அப்பாலாம் கடை போட்டு அவங்க பாடுறது எல்லாம் கூடி ப்ரே பண்ணுவாங்க. அவங்களோட உட்காந்துக்கிடுவேன். அவங்க பாடுற பாட்டை அவங்க பாட்டை பாடினன்னைக்கே நான் படிச்சுக்கிடுவேன். திருப்பி பாட்டு புக்கை அடுப்புமேட்டிலே வச்சுருந்து அந்த பாட்டை பைஹார்ட் பண்ணிக்கிடுவேன். பண்ணி மற்ற எந்த சமயத்தினாலும் எனக்கு பாடிக்கொண்டே என்னுடைய வேலையை செய்வேன், தேவனுடைய பணியை செய்வேன். அது எனக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருந்தாப்புல இருக்கு. எப்போதும் கடவுளை முன்னெடுத்தி தான் நான் பின்னால் அடிச்சவடில் போய் வந்த பழக்கம். ஆனால் ஆரம்பத்திலேருந்து அந்நிய தேவனை சேவிக்கிற குடும்பத்தில் பிறந்தனால நாங்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் சொல்ல முடியாது. ஏழு எட்டு புக்கு எழுதுனா கூட அது நான் பட்ட கஷ்டத்தை எழுத முடியாது. ஆனால் ஆண்டவர் பல பாதைகளை நடத்திட்டு வந்து அவரை அறியும்படியாய் வைத்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவர் வந்து எனக்கு உதவியாக இருந்து ஆறுதலின் வார்த்தையை சொல்வார். எனக்கு பாடுகள் அதிகம்தான், ஆனால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள கிருபை செய்தார். அநேக உபத்திரங்கள் வழியாக தேவனுடைய பாதையில் நடந்து போக கிருபை செய்தார். நம்ம ஜீசஸ் கால்ஸ்க்கு தொடங்கின நிலையிலிருந்து மதுரை சிட்டி டவரில் டிஜிஎஸ் ஐயா அவர்கள் மூலமாக தொடங்கப்படும் அவர் பின்னாலே தான் நான் அந்த படி ஏறி வந்தேன். முதல் நாள்லேருந்து இருக்கிற நபர் நான் தான். முதல்ல இன்றைக்கு வரைக்கும் ரெகுலராக என்னுடைய பணியை செய்ய முடியாய் தேவன் கிருபை செய்து வருகிறார். நான் ஊழியம் தொடங்கி நாற்பத்தஞ்சு வருஷம் முடிய போகுது. ஸ்கூலில் டீச்சர்ஸ்க்கு அசம்பிளி நேரத்தில், காலேஜில் யூத் பிள்ளைகளுக்கு, ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கு, ஸ்கூலில் ஹாஸ்டல் முழுவதும், ஆஸ்பத்திரியில் டெலிவரி ஆஸ்பத்திரி காமனாக இருக்கிற ஆஸ்பத்திரிலையும் என்னுடைய பணியை நான் செய்தது உண்டு. ரெகுலராக நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒரு நாள் கூட விட்டது கிடையாது, ஒரு நாள் கூட பிந்தி போனது கிடையாது. கடவுளுடைய ஒருத்தவங்க சொன்ன டயத்துக்கு கரெக்டாக முடித்து, டீச்சர்ஸ்னால் அவங்களுக்கு ஏற்றாப்புல, குழந்தைகள்னால் அவங்களுக்கு ஏற்றாப்புல, வயதானவர்கள் வரைக்கும் தேவனுடைய பணியை நான் செய்திருக்கேன். நம்ம இன்ப இல்லம், முதியோர் இல்லம், அருளகம், கா ஜெயில் போயிட்டு வந்து திரும்பினவங்க, இப்படி பல இடங்களில் தேவனுடைய பணியை செய்ய கிருபை செய்தார். மதுரையில் வந்து மூன்று ஜெப கோபுரங்கள் இருந்தது. மூன்றிலுமே என்னுடைய பணியை நான் செய்ய தேவன் கிருபை செய்தார். ஆண்டோடைய சித்தத்தை மாத்திரம் எனக்கு செய்யணுங்கிறதா ரொம்ப பிரியமாக இருக்கும். ஏன்னா என்னுடைய பிரியம் வேண்டாம்ப்பா, நீங்கள் நடத்துகிற பாதை நடத்துன்னு சொன்னனால ஆண்டவர் அவர் பாதையில் நடக்க மனதாக இருந்த ஒரு சீஷத்து அனுபவத்திற்குள்ளாய் தேவன் கடந்து போக கிருபை. ஆண்டவர் இப்படியாய் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தில் வந்து தேவனுடைய காரியங்களை செய்யும்படியாய் தேவன் எனக்கு கிருபை செய்தார். அப்படி இருக்கிற சமயங்களில் தான் நான் ஜீசஸ் கால்ஸில் மெயினாக வேலை பார்க்குறேன். மெசேஜ் கொடுக்குறேன்னு சொன்னால் சொல்லுவேன், ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணுவேன். எந்த அந்த இடத்துல வீழ கூட்ட சொன்னால் கூட கூட்டாயம் ரெடி. தேவனுடைய சமூகம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் எனக்கு கொடுத்த வேலையை எனக்கு மேலுள்ள அதிகாரிகள் சொல்லும்போது அதன் படியே செய்ய முடியாது தேவன் கிருபை செய்தார். மற்ற ஃபாரின் கண்ட்ரிஸ் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். அப்படி போகும்போது அங்கே ஒயிட் பீப்புள் மத்தியிலையும் நிறைய ஊழியம் செய்ய கிருபை செய்தார். நான் இப்படி பல ஊழியங்கள் செய்யும்போது தான் எனக்கு எஸ்தர் ஜெபக்குழுக்கும் அழைப்பு வந்தது. மூணு இடங்கள்ல நடத்துகிற பெரிய பெரிய பாஸ்டர் மிஸ்ஸஸ் அவங்க என்னை கூப்பிட்டாங்க. அதை மாதிரி முதல் நாளே ஒரு பத்து பேருக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து அந்த இருபது பாயிண்ட்டை எடுக்க முடியாது தேவனுக்கு தான். நான் செல்லமாக நினச்சி பார்க்குறேன். அந்த இந்த ஜெப இதில் சேர்ந்த பிறகு ஒரு பெண்களுடைய கஷ்டம் எத்தனை விதத்திலெல்லாம் இருக்குது, அதை யாருக்கெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணணுங்கிறத அவங்க எவ்வளோ யோசிச்சு யோசிச்சு வசனங்களை படித்து எழுதியிருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக நினைப்பேன். எஸ்தர் ஜெபக்குள்ளே ஜெபிக்கும்போது எனக்கு முதல்ல ஆசீர்வாதம் வந்து, மற்றவங்களுக்கு ஜெபிக்கும்போது அவங்க கடைசியில் விண்ணப்பம் எழுதி கொடுப்பாங்க, நடந்த காரியத்தை சாட்சி எழுதி கொடுப்பாங்க. சாட்சி எழுதுன்னு சொன்னோம்னா நம்ம காருண்யில படித்த பிள்ளை அவன் கணவனால் கைவிடப்பட்டு ஒம்பது வயசு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கான். அவன் அனுப்பி விட்டு மதுரையில் அவங்க அம்மாவோட அங்கே வந்து சேர்ந்துட்டான். வேலையும் கிடையாது, ஒரு பொம்பளை பிள்ளையோடு வந்துட்டான். நம்ம இங்கே எஸ்எம் மீட்டிங் நடத்துகிறோன்னு தெரிஞ்சு அந்த பாப்பா க எங்கள் ப்ரே குரூப்போடு சேர்ந்துட்டான். அவள் வரணும்னு நினச்சது கூட தெரியாது. வந்து ஜாயின் பண்ணிட்டா. ரெண்டு வாரம்தான், ரெண்டு மாதம், மாதத்துக்கு ஒருக்க தானே, ரெண்டு மாதம்தான் ரெண்டு தடவை எங்கிட்ட வந்து கூட இருந்து ஜெபிச்சிருப்பாங்க. ஏன்னா கடைசியில் அவங்களுக்கு வேண்டுதலுக்காக அவங்க விண்ணப்பம் அம்மாவுக்கு எழுதுவாங்க. அப்படி எழுதுனதில்லை. மூணாவது மாதத்தில் சென்னையில் அவளுக்கு வேலை கிடச்சி நாற்பத்தாயிரம் ரூபா சம்பளம்னு சொல்லி அவளுக்கு வீடு கிடச்சி பிள்ளை பள்ளிக்கூடம் பக்கத்திலே கிடச்சி ஆசீர்வாதத்தோடு வேலை. இன்னைக்கு வரைக்கும் கூட மெட்ராஸ் போனால் கூட எஸ்என் மீட்டிங் முடிஞ்ச உடனே ராத்திரி எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்ட்டு நான் ஃபோனில் ரெண்டு ப்ரேயர் ரிக்வஸ்ட்டு நான் வந்த மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணுவேன். அது மாதிரி ஒரு மூணு பேர் போல் சென்னையிலேருந்து பண்ணுவாங்க, ரெண்டு பேர். அப்போ அவங்க எஸ்என் மீட்டிங்கில் ஜெபிக்கும்போது நம்மளும் பயனிட முடியும், மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியுங்கிறத அறிஞ்சு நான் அந்த பிள்ளைகள் செய்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிருக்கு, சில குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு கன்சீவ் ஆகியிருக்காங்க, சிலருக்கு மேரேஜ் ஆகாமல் இருக்கிறவங்க மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி நல்லா நடந்திருக்கு. இல்லை அவங்க நன்றி சொல்லி எழுதுறதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி பல நன்மைகள் நம்ம ஜெபித்தவர்களுக்கும் கிடைக்கிறத பார்க்க முடியுது. நம்மளும் அதை கண்ணால் பார்க்கும்போது அந்த சாட்சி ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறதா நான் பார்க்க முடியும். அதனால் எஸ்ஆர் குழுவை நான் சந்தோஷமாக பொறுப்பெடுத்திருந்தேன். அந்த எஸ்ஆர் குரூப்பில் இருபத்தி நாலு பேர் போல் இருக்காங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாங்கள் ஜெபத்தை ஆரம்பிச்சிடும். ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆண்டவருக்கு தான் நான் மகிமை செலுத்துகிறேன். எஸ்ஆர் குழுக்கு வர்றவங்க இல்லை, ஒருத்தங்க மகளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்போ ப்ரேயர் பண்ணும்போது குழந்தை வேணும் அப்படி விண்ணப்பத்தில் எழுதி கொடுப்பாங்க. செல்லாமல் பதில் எழுதி அனுப்புவாங்க. அவங்க பிள்ளைக்காக வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசீர்வாதமான குழந்தையில பெற்றிருக்காங்க. அது மாதிரி என்னுடைய பேரன் கல்யாணம் போன மாதம் நடந்தது. நடக்கும்போது கூட தபால் போட்டிருந்தேன். போடும்போது இன்வைட் பண்ணியிருந்தேன். அப்போ பதில் சிறப்பாக அவங்க இது நடக்கணும். நம்ம எஸ்ஆர் குழுவில் நம்ம பொறுப்பெடுத்து நடத்துறதுனால ஒரு மனதில் ஒரு ஆர்வம் இருக்குது. நம்ம நாளைக்கு நடத்தணுமே, எல்லா ஆத்துமாக்களும் வரணுமே, ஏற்கனவே பேர் கொடுத்தவங்க ஃபோன் நம்பர் கொடுத்தவங்களாம் எல்லாரும் கரெக்டாக வரணுமேனு பாரத்தோட ஜெபத்தோடு தான் ஃபோன் பண்ண ஆரம்பிப்பேன். அழைக்கும்போது அநேகர் வருவாங்க. வந்துட்டால் ஒவ்வொருத்தரும் பல வேண்டுதலோட வேலைக்காக நிறைய பேர் காத்துறாங்க. அதில் வீட்டில் குடிச்சு ஆம்பளைகளோட சிரமப்படுறவங்க வர்றாங்க, கஷ்டப்பட்டு தானே வர்றாங்க. வரும்போது நம்ம ஜெபிக்கும்போது ஒவ்வொருத்தரும் நிறைய ஆறுதல் அடைஞ்சிருப்பாங்க. அவங்க ஆறுதல் அடையிற கண்டே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவங்க திருப்தி ஆகிட்டாங்க, நம்முடைய வேண்டுதல் ஆண்டவர் கேட்டுட்டாரு, மற்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், அது எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக எனக்கே அது ஆசீர்வாதமாக மாறும். ஏன்னா என்னுடைய பிள்ளைகளும் எல்லாருமே அவரொரு இடங்களில் அவரொரு வேலைகளை சந்தோஷமாக பார்த்து நேர்த்தியாய் குடும்பம் நடத்த தேவன் கிருபை செய்ய பார்க்க முடியுது. எல்லா பிள்ளைகளுமே கர்த்தருடைய பணியையும் செய்கிறாங்க. பார்ட் டைமாக ஈவினிங் முடிச்ச பிறகோ சண்டேஸ்லேயோ கடவுளுடைய பணியை செய்கிறத பார்க்க முடியுது. உண்மை பேசுகிறத பார்க்க முடியுது. என்னுடைய மருமகன் கூட சென்னையில் இருக்காங்க. அவங்க சண்டேயில் ஊரில் இருந்தாங்கன்னா வானகரத்தை கிட்ட இருக்காங்க. அங்கே சண்டையில் மேனேஜர் அவர் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அங்கே போய் தன்னுடைய பணியை செய்துட்டு வருவார். இப்போ முதிர் வயதிலும் கனி தருகிற வாழ்வு நம்ம வாழ முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அது ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கடவுள் என்னை வளர்த்து ஆளாக்குனார். மூணு வயதிலிருந்தே ஆண்டவர் மட்டும்தான் பணிந்து கொண்ட பழக்கம். வேறு எந்த தெய்வத்துக்கும் நான் கையெடுத்தது கிடையாது. ஆண்டவர் என்னால் கற்றுக் கொடுத்த காரியம் நிறைய இருக்குது. கடவுள் முதிர் வயது வரைக்கும் மரணம் வரைக்கும் நம் கனிதர வாழ்வு கொடுக்கறதுன்னு சொன்னால் சில காரியங்கள் செய்தாகணும். முதலாவது ஆண்டவருடைய கிருபை, நம்ம முதிர் வயதிலும் கனி கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் நம்ம வழி நடத்தணும். ரெண்டாவது, நம்ம பெற்றோர் நல்லபடியாக வளர்த்து ஆளாகணும். எங்கள் பெற்றோர் அருமையான பெற்றோர். என் கூட பிறந்தவங்க யோபு பிள்ளைகள் மாதிரி ஏழு பையங்க, நாங்கள் மூணு பொம்பளை பிள்ளைகள். இது பக்தி உள்ள பிள்ளைகளாக வளர்த்து ஆளாக்குனாங்க. சுறுசுறுப்போடு இருக்க வளர்த்து ஆளாக்குனாங்க. உண்மை பேச பழக்கினாங்க. உண்மை பேசாட்டும் அப்பாவுக்கு பயங்கர கோபம் வரும். அடினா பெல்ட்டு அடி உருவுனாங்கன்னா பயமாக இருக்கும். அதனால் அந்த உண்மையை கற்றுக்கணும். பொய் சொல்கிற மனசு வேறே வராது. எல்லாவற்றையும் செய்யறதுக்கு என் பெற்றோர் முதலாவது பழக்கினாங்க. என் வாழ்க்கைக்கு இன்றைக்கும் வயது முதிர்ந்தனாலும் கூட, நான் எண்பத்தி ரெண்டாவது வயசு தொடங்க போகுது, இருந்தாலும் கூட எனக்கு ஆத்தும காரியங்களில் எங்கே தான் இருக்கேன். வயது பெருசாக இருந்தாலும் ஆத்துமாவில் இன்னும் நல்லா உழைக்கணும், இன்னும் அதிகமாக செய்யணும், ஆண்டவர் அது நாமும் மகிமைப்படணும் ஆசீர்வாதத்தோடு அந்த முதிர் வயதிலும் கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் தேவன் நடத்தி வந்த அன்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லேன். செல்லம்மாக்கு நான் நன்றி சொல்லேன். இயேசு நாமத்தினாலே ஆமென்.
அன்பான சகோதரிகளே, வாலிப பெண்களே, சின்னஞ்சிறு பிள்ளைகளே, தம்பதியினரே, நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்தவாறே மாதத்தில் ஏதேனும் ஒரு நாள் குழுவாக இணைந்து துன்பப்படும் பெண்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் பிரார்த்தனை ஏறெடுத்து நீங்களும் உங்கள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபெற்று ஆவிக்குரிய வாழ்வில் உயர்ந்திட இயேசு அழைக்கிறார் எஸ்தர் ஜெபக்குழுவில் இணைந்து ஜெபித்திட தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: சகோதரி Stella Dhinakaran, எஸ்தர் ஜெபக்குழு, இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், எண் பதினாறு, டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran சாலை, ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை இருபத்தி எட்டு. இமெயில் முகவரி E P G at Jesus calls dot O R G. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்.
எனக்கு அருமையானவர்களே, சாட்சியை கேட்டீங்களா? ரொம்ப அருமையாக இருந்தது இல்லையா? கர்த்தர் எப்படி அவர்களை மாற்றி இருக்கிறார், எப்படி உபயோகித்திருக்கிறார் பாருங்க. சின்ன வயதிலிருந்தே கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து வயது சென்ற காலத்தில் கனி கொடுக்கிற ஒரு ஸ்திரீயாக அவர்கள் மாறி இருக்கிறார்கள். எப்படி இது வந்தது, எப்படி இது நடக்கும் என்பதை கொஞ்சம் தியானிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, சின்னவன் எப்படி மாறுவானா? கர்த்தருடைய கிருபை இருக்கும் பொழுது ஆயிரமாய் மாறுவான். சின்ன பிள்ளைங்க, உங்கள் சின்ன பிள்ளைங்களை பாருங்கள், அவங்க ஆயிரமாக மாறுவாங்க. நான் அடிக்கடி சொல்லுகிற காரியம், பிள்ளைகளை வளர்ப்பதிலே பெற்றோர் கவனமாக இருக்க வேணும். எல்லாம் கொடுத்து நல்ல உடை வாங்கி கொடுக்கணும், நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் நல்ல படிப்பு கொடுக்குறோம். கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்புறீங்களா? யோசித்து பாருங்கள். என்னுடைய மகன் சிறு வயதாக இருக்கும்போதே எனக்கு அந்த பாரத்தை ஆண்டவர் கொடுத்தார். கர்த்தருடைய காரியங்களை அவனை வளர்க்கணும் என்ற பாரத்தை கொடுத்தார்.
என்னுடைய கணவர் ஊழியத்துக்காக பல இடங்கள் போகும்போது நான் தனியாக இருந்தேன்னா என் மகனுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். ஒரு நாள் ஆறு வயது சிறுவன் ஆண்டவருடைய ரட்சிப்பை பற்றி, சிலுவை பற்றி அவனிடத்துல சொன்னேன். சொல்ல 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 அவன் கண்களில் தண்ணி வந்தது. அந்த கண்ணீர் தான் பாருங்க, நான் அடிக்கடி சொல்லுகிற காரியம் இன்றைக்கு ஊழியக்காரனாக மாற்றி இருக்கிறேன். சின்ன வயதிலே கற்றுக் கொடுங்க உங்கள் பிள்ளைகளுக்கு. எல்லாம் கற்றுக் கொடு, டான்ஸ் கற்றுக் கொடுக்குறீங்க, டிராயிங் கற்றுக் கொடுக்குறீங்க, எல்லாம் கற்றுக் கொடுக்குறீங்க. கர்த்தரை பற்றி அறிகிற அறிவு கற்றுக் கொடுக்குறீங்களா? யோசித்து பாருங்கள். இந்த சகோதரி வாழ்க்கையில் அவர் பெரியவர் செய்ததுனால என்ன நடந்தது பாருங்கள். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் அவருடைய வாழ்க்கையில் போக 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 பல பாடுகள் வந்தது, உபத்திரவங்கள் வந்தது. இந்த உலகத்தில் உபத்திரவம் இல்லாத யார் இருக்கா? எல்லாருக்கும் உபத்திரவம் உண்டு, எல்லாருக்கும் உபத்திரவம் உண்டு. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும் உண்டு. ஆனால் உபத்திரவத்தின் மத்தியில் என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பிடித்து கொள்ளுங்க. இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு பிரியமானவர்களே, எல்லாருக்கும் உண்டு. நாங்கள் படாத பாடு இல்லை, உபத்திரவம் இல்லை, துன்பம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீர்கள். நான் ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு சொல்லுது, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படணும்? ஆனால் நம்ம என்ன செய்யணும்? ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றின் படி இந்த சகோதரி என்ன செய்தாங்க? கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டார். இந்த வசனம் தான் சொல்லுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். என்ன அழகான வசனம் பாருங்க, மணி மணியாக இருக்கு. கர்த்தரை உறுதியாய் பற்றி, ஸ்ட்ராங் ஹோல்டு பிடிக்கணும், உடும்பு பிடி பிடிக்கணும். ரெண்டாவது உறுதியாய் பற்றி கொண்டு நம்பணும், தேடணும், கர்த்தரை உருக பற்றி கொள்ளணும். அப்படி இருக்கும் பொழுது பூரண சமாதானம். இன்னைக்கு எத்தனை பேர் சொல்கிறீங்க, ஐயோ மனசில் துக்கம் துக்கம் துக்கம், சமாதானமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னைக்கு கண்ணீரில் இருக்கிறாங்க, சமாதானமே இல்லை. There is no peace at all. குடும்பத்தில் பிரிவினை, கசப்பு. நீங்கள் எவ்வளோ தூரம் உறுதியாக பற்றி கொண்டிருக்கீங்க ஆண்டவரே? இந்த அம்மா கேர்ஃபுல்லாக உறுதியை பற்றி கொண்டதுனால அவர்களுக்கு சமாதானம் கிடைச்சிது, பூரண சந்தோஷம் கிடைச்சிது. அதான் சாட்சியில் நம்ம கேட்டோம். ஆகவே பிரியமானவர்களே, நீங்களும் ஆண்டவரை உறுதியாய் பற்றிக்கொள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அருமையான சகோதரி கொடுத்த சாட்சி, அந்த சாட்சியுள்ள ஜீவியம் உங்களுக்கு கொடுப்பார், சமாதானம் கொடுப்பார், வெற்றி கொடுப்பார், எல்லா பக்கமும் பூரண சமாதானம் கொடுப்பார். அடுத்ததாக இன்னொன்று பாருங்க, சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்று முப்பத்தி நான்கு ஒன்று. இதில் என்ன வாசிக்கிறோன்னா, தாவீது அழகாக சொல்கிறார், எக்காலத்தும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிங்க.
ஸ்தோத்திரம் பண்ணும்பொழுது கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே மத்தியில் வருகிறது, தேவ பிரசன்னம் வருகிறது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நன்மையை பெற்றுக்கொண்டாலும் சரி, தீமையின் மத்தியிலேயும் கூட ஆண்டவரே இந்த நிலைமையிலும் எனக்கு நீர் போதுமானவரப்பா. இந்த கஷ்டத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் இல்லாமையின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் நீர் போதுமானவரப்பா சொல்லி பாருங்க. ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் கொடுப்பது சமாதானம் மட்டும் இல்லை, சந்தோஷம் கொடுப்பார். A perfect peace and joy of the Lord. அது உங்களை நிரப்பும் பிரியமானவர்களே. அந்த அம்மா அப்படித்தான் சொல்கிறாங்க அவங்களுடைய சாட்சியில். இந்த விதமாக தான் கஷ்டம் துன்பம் வந்த பொழுதெல்லாம் ஆண்டவரை பற்றி கொண்டு, அதனால தான் சொல்கிறாங்க, எண்பத்தி ஓரு வயது எனக்கு, ஆனால் ஆண்டவருக்கு என்று எழும்பி பிரகாசிக்க தேவன் எனக்கு கிருபை கொடுத்துருக்கிறார். நீங்களும் அதிகமாக செய்யுங்க. ஐயோ பலவீனம், யாரும் கவனிக்கலை, குறை சொல்கிற காரியம், முறுமுறுக்கிற காரியம் தூக்கி எறிங்க. கர்த்தரை பற்றி கொள்ளுங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியா இருக்குது. மறக்காதீங்க, இந்த வசனத்தை மறக்கவே கூடாது. எனக்கு அருமையானவர்களே, அவர் அங்கே தேடினது போல தேடுங்க. சங்கீதம் நூற்று முப்பது ஐந்தில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைக்கணும். வேத வசனத்தை கருத்தாய் வாசிக்கணும், அதிகாலை வாசிக்கணும். வயசாயிடுச்சு எனக்கு முடியல சொல்லாதீங்க. எவ்வளவு வாசிக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு அது போஜனம். It's like a food, சாப்பாடு மாதிரி. அது சாப்பிட சாப்பிட உங்களுக்கு எப்படி பலன் வருதோ அதே போல உங்களுடைய ஆவியில் ஆத்துமாவில் சரீரத்தில் நீங்கள் பலன் பெறுவீர்கள். இப்படித்தான் இந்த சகோதரி அருமையாக தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை பற்றி கொண்டு முதிர் வயதிலும் கனி கொடுக்கிறவர்களாய் மாறினார்களாம். அவர்கள் மாறினது போல நீங்கள் மாற வேண்டாமா? இன்றைக்கு எத்தனை முதிர் வயது உள்ளவர்கள் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? எத்தனை பேர் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? சமாதானம் இல்லை, என் பிள்ளை கவனிக்கலை, எனக்கு காசு இல்லை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், சங்கீதம் முப்பத்தி நாலில் வாசிக்கிறோம், சங் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை கிடையாது, ஒரு நன்மையும் குறைவுபடாது. நல்ல தெளிவாக சொல்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு எண்பத்தி ஆறு வயதுள்ள என்னையும் சாட்சியாக வைத்திருக்கிறார். எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடலை. யாரையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். அவங்க செய்வாங்களா இவங்க செய்வாங்களா, கர்த்தரையே நான் எப்பொழுது நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ற கண்கள் எப்பொழுதும் கர்த்தர் மேலேயே இருக்கிறது. ஆகவே கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து வருகிறார். அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும். நாளைக்கு பற்றி நாளானைக்கு பற்றி நினைக்க வேண்டாம். அருமையான சகோதரி விஜயாவை காப்பாற்றிய சாட்சியாக நிறுத்தின ஆண்டவர் உங்களையும் சாட்சியாக மாற்றுவாராக. இந்த வசனங்கள் மூலமாய் கர்த்தர் உங்களை போஷித்து தமக்கு சாட்சிகளாக ஆசீர்வாதமாக முதிர் வயதாக கனி கொடுக்கும்படி அருள் புரிவாராக. இப்பொழுது நாம் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய வார்த்தை எவ்வளவு அருமையானது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையால் உம்முடைய பிள்ளைகளை தேற்றி இருக்கிறபடியால், போதித்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். யார் யார் முதிர் வயதிலே வேதனையோடு இருக்கிறார்களோ, சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்களோ, நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கிறார்களோ, அவர்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் நீட்டி அத்தகையோரை ஆசீர்வதி. வியாதியாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை, படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளை உயிர்ப்பியும் அப்பா. புது ஜீவன் கொடும். உம்முடைய வல்லமை இறங்கட்டும். சிலுவையிலே சம்பாதித்த சுகம் பலன் அவர்களை நிரப்பட்டும். எழுந்து நடமாடட்டும். ஆண்டவர் வியாதிகள் எல்லாம் மாற்றி போடும், வியாதி படுக்கையை மாற்றி போடும். அதோடு கூட உம்மை அறியாமல் இன்னும் முறுமுறுத்து கொண்டு, சண்டை போட்டுக்கொண்டு, குழப்பம் விளைவித்து கொண்டு வேதனைப்படுத்துகிற முதியோர் இருப்பார்களானால் அவர்கள் எல்லாரும் உம்முடைய ரட்சிப்பினால் அலங்கரித்தர். Let them all be saved, O Father. ரட்சியம் பா, இருதயங்களை உம்மண்டை இழுத்து கொள்ளும். பரிசுத்த வாட்டிகளாக, பரிசுத்தவான்களாக மாற்றும். ஆண்டவர் முதியோர் யாவரையும் ஆசீர்வதியும். யார் யார் கர்த்தருடைய ஊழியத்தை முதிர் வயதிலும் கனி கொடுக்கிறபடியாய் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் விசேஷித்த விதமாய் ஆசீர்வதியும். ஆண்டவரே, சகோதரி விஜயாவை ஆசீர்வதித்தது போல ஒவ்வொருவருக்கும் உடைய ஆசீர்வாதம் நிறைவாய் அருளி செய்வீராக. ஒவ்வொருவரையும் முதிர் வயதிலும் சரி, மற்றவர்களையும் சரி, யார் யார் தேவையோடு எனக்கும் இந்த கஷ்டம்லாம் இருக்குதே என்று சொல்லுகிறார்களோ, நீர் ஒவ்வொருவரையும் உடைய கரம் நீட்டி தொடும் அப்பா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.